வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆம், நான்காம் மாதம் இரண்டாம் திகதி. அஹ், அஹ், காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மீண்டும் ஒரு கடிதம். இந்த கடிதம் அஹ், உங்களுக்கு அனுப்புகிறேன், அஹ், காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு கடிதம். அஹ், அதிலே அனுப்பியவற்ற முகவரி இல்லை என்றால் அது ஒரு மொட்டை கடிதம் என்று சொல்வார்கள். இது ஒரு மொட்டை கடிதம். அஹ், மற்றது அந்த போட்ட டேட்டை கூட அவர்கள் அஹ், அந்த விளங்காத மாதிரி தான் எழுதியிருக்கிறார்கள். இப்ப முதல்ல அந்த மொட்டை கடிதத்தை வாசிப்போம். அஹ் இது ஒரு தேர்தல் ஆணைக்குழுல நடந்த முறைப்பாடு என்று சொல்லி, அஹ், ஊழல் என்று சொல்லி இதை எழுதி மொட்டை கடிதமாக எழுதியிருக்கிறார். என்றால் சரி, அது அந்த கடிதம் சம்பந்தமான விமர்சனத்தை பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னம் அஹ், இந்த மொட்டை கடிதத்தை வாசிக்கிறேன். ஹொனரபிள் மெம்பர் என்று தான் போட்டு கிடக்கு. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று வரணும். மிஸ்டர் ராமநாதன் அர்ச்சுனா, மிஸ்டர் அல்ல டாக்டர், கனாடத்துக்கு முன்னே மாத்திட்டேன். சரி, பரவாயில்ல. ஒரு இடம் ஒன்றை போட்டு, ஒரு மாவட்டம் ஒன்றை போட்டு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், புத்தளம் என்று போடுங்க. ஒரு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நிதி முறைகேடுகள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பானது என்று எழுதியிருக்கு. ஸோ உள்ள இருந்தால் அந்த மொட்டை கடிதங்கள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேற்படி விடயம் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்களால் முழுமையான அளவில் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. பெறப்பட்ட வாக்குமூலங்கள் முறையாக ஆய்வு செய்யப்பட்டால் பல உண்மைகள் வெளிப்படும். குறிப்பிட்ட விசாரணைக்கு வந்த அலுவலருக்கு மதுபானம் இலஞ்சமாக வழங்கப்பட்டிருந்ததாக அறிய கிடைத்துள்ளது. மேற்படி விடயம் தொடர்பாக எம்மால் இத்துடன் இணைத்து அனுப்பப்படும் முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக சில விடயங்களை எடுத்து காட்டுகிறோம் என்று போட்டிருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட் பேரை போட்டு, தேர்தல் அலுவலகத்தில் உணவு தயாரிக்கக்கூடிய இடம் ஒன்று இல்லை. நலன்புரி சங்கத்திற்கே பெறுகை மூலம் உணவு கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. உணவு தயாரிக்கப்படாமல் வெவ்வேறு கடைகளில் கொள்வனவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணம் வழங்கப்பட்டுள்ளது. நலன்புரி சங்கத்திலிருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டு கடைகளுக்கு காசாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, நலன்புரி சங்கத்திலிருந்து காசா வேண்டி சில காசா கொடுத்திருக்கிறான். நலன்புரி சங்கத்தின் தலைவராக உதவி தேர்தல் ஆணையாளரே உள்ளார். சரி, அஹ் நலன்புரி சங்க பணத்திலிருந்து தேர்தல் ஆணையாளர் நாயகத்துக்கு கருவாடு மற்றும் நெல் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. என்னடா இப்படி எழுதுறீங்க? நலன்புரி சங்க பணத்திலிருந்து தேர்தல் ஆணைய ஆணையாளர் நாயகத்துக்கு கருவாடு மற்றும் நெல் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற அதை அதை ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட இருக்கு, நலன்புரி சங்க பணத்திலிருந்து சிசிஓ பார்ட்டி மது விபந்து விருந்து பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது அந்த முறைகேடண்டு வாசிக்க சாரி விசாரிக்க வந்தாக்களுக்கே தண்ணி வச்சு கு- பாட்டி வச்சு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த அது காசும் நலம்புரி சங்கத்துல தான் எடுத்திருக்காங்க.
அலுவலகத்துக்குரிய பொருட்கள் ரெண்டு லட்சம் வரையில் காசு கொள்வனவு செய்யப்பட்டுள்ள அவை இன்வென்ட்ரியில் இல்லை. அலுவலகத்துக்கு வந்து ரெண்டரை ரெண்டரை லட்சம் இருநூற்றி ஐம்பதினாயிரம் வரைக்கும் காசு கொள்வனப்பட்டிருக்காம், அதில் இன்வென்ட்ரியில இல்லையா. மேலும் உதவி தேர்தல் ஆணையாளரால் மேற்கொள்ளப்பட்ட பாரிய மோசடிகள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகின்றன. இம்மோசடிகள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் விசாரணையில் தமக்கு நம்பிக்கை இல்லை என எங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு தவிர்ந்த வேறு ஏதாவது பொறிமுறையின் மூலம் முறையான விசாரணையை மேற்கொள்வதன் மூலம் பல ஊழல்களை வெளிக்கொண்டு வர முடியும். ஜனாதிபதி தேர்தலின் போது அலுவலக மற்றும் குழு கடமையில் ஈடுபட்ட உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் பகல் நேர தேநீர் கொடுப்பனவான ரூபா முன்னூறுக்கு பால் தேநீர், தேநீருடன் பிஸ்கட் வழங்கப்பட்டதுடன் கொடுப்பனவு சிட்டைகள் தயாரிக்கப்படும் போது பால் தேநீருடன் சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டு முழு பணமும் செலவு செய்யப்பட்டதாக காட்டப்பட்டு பணம் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் அலுவலர் நலன்புரி சங்க வங்கி கணக்கினை ஆய்வு செய்வதன் மூலம் அறிய முடியும். அதாவது வந்து பாலும் பிஸ்கட்டும் தேநீர் கொடுத்தா முந்நூறு ரூபாய் வேண்டிக்காங்க. இரவு உணவுக்காக ரூபா முன்னூற்றி ஐம்பது ஒதுக்கப்பட்டிருந்தாலும் பெரு பெறுமதியில் ரூபா நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூற்றி ஐம்பது வரையான உணவுகளே வழங்கப்பட்டுள்ளதுடன் கொடுப்பனவு சிட்டைகள் தயாரிக்கும் போது முன் ரூபா முன்னூற்றி நாற்பத்தஞ்சு பெறுமதி காட்டப்பட்டு கொடுப்பனவு செய்யப்பட்டுள்ளதுடன் தேர்தல் நலன்புரி கணக்குக்கே காசோலை வரையப்பட்டிருந்தது. அதில் இருந்து பணம் எடுக்கப்பட்டு கடைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அலுவலகத்தில் சமைப்பதற்குரிய எந்த வசதிகளும் செய்யப்படவில்லை. பேருகை செயற்பாட்டின் போது நலம்புரி குழுவும் வழக்குனராக வழங்குனராக விண்ணப்பம் செய்திருந்தனர். நலம்புரி குழுவில் உதவி தேர்தல் ஆணையாளரே தலைவராக உள்ளார். வழங்குனரிடமிருந்து உண்மையாகவே பெறுகைகள் பெற்றுக் கொள்ளவில்லை என்பது ஆவணங்களை பார்க்கும் போது தெளிவாகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அரசாங்க அதிபரினால் நடத்தப்பட்ட மீளாய்வு கூட்டத்தில் தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பான கருத்துக்களை அரசாங்க அதிபர் கேட்டபோது உணவு வழங்கலில் ஏற்பட்ட குறைபாடுகள் தொடர்பாக மாவட்ட செயலக கணக்காளரினால் சுட்டிக்காட்டப்பட்ட காரணத்தினால் பொது தேர்தல் நடவடிக்கையின் போது கணக்காளருக்கு கடமைகள் வழங்கப்படாது பழி வாங்கப்பட்டுள்ளார். ஆஹ் பொது தே அந்த அக்கௌண்டனுக்கும் வந்து இது கடமைகள் கொடுக்காம பொது தேர்தல் எல்லாம் பழி வாங்கப்பட்டுள்ளாராம். இது தொடர்பாக வினவிய போது தேர்தல் ஆணையாளர் நாயகம் உட்பட தேர்தல் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்து அரசாங்க அதிபரை சந்தித்து கணக்காளருக்கு தேர்தல் கடமைகள் வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தியாகவும் அறிய முடிகிறது. ஆனால் அவருக்கு எழுத்து மூலமான ஆவணங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் அறிய முடிகிறது. அரசாங்க அதிபருடன் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இடையில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான முன்னாயத்த க கலந்துரையாடல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தின் நிதி நடவடிக்கை தொடர்பாக யாரும் தலையிட முடியாது எனவும் தங்களது ஆவணங்களை யாரும் பார்வையிட முடியாது எனவும் அனுமதியின்றி சமுர்த்தி திணைக்கள வாகனத்தை தான் யாழ்ப்பாணம் கொண்டு சென்றதாகவும் ஓட்டப்பதிவேட்டில் மாவட்டத்துக்குள் ஓடியதாக பதிவு செய்ததாகவும் இதனை யாரும் கேட்க முடியாது எனவும் உதவி தேர்தல் ஆணையாளர் கூறியுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் கணக்காய்வு அத்தியட்சரும் கலந்து கொண்டுள்ளார். குறித்த கலந்துரையாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு மாவட்ட செயலகத்துக்கு வைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலகத்தில் வைக்கப்பட்டிருக்காம். அதுல இவர் சொல்லியிருக்கார், க- அந்த வாகனத்தை எடுத்து நான் யாழ்ப்பாணத்துக்கு போனேன், ஆனால் அதை மன்னர் கண்டு எழுதியிருக்கேன், ஆகவே நீங்கள் அதை பற்றி விசாரிக்கணும். இதுல பெரிய பாரிய ஊழல் பிரச்சனைகள் இருக்குதான் இந்த கடிதத்துல. தேர்தல் காலத்தில் அமைய அடிப்படையில் கடமைக்கு இணைத்துக் கொள்ளப்படும் பணியாளர்களில் ஒரு பேரை போட்டு என்கிற பெயரில் போலியா ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு தேர்தல் அலுவலக ஊழியர் ஒருவரின் கைவிரல் அடையாளம் பதியப்பட்டு நிதி மோசடி ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக வரவு பதிவேடுகள் நேரத்தை பார்வையிடும் மூலம் அறிந்துள்ள ஒரு ஆள் பேரை போட்டு அவருக்கு எக்ஸ்ட்ரா காசு பே பண்ணியிருக்கிறோம் எழுதியிருக்காங்க. வரவு பதிவேடுகளை பார்க்கட்டுமாம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அமைய ஊழியர்களை முப்பது கிலோமீட்டர் வரையான தூரத்திலிருந்து பணிக்க பயணிக்க பணிக்கு அமர்த்தியுள்ளதோடு ஓகே அமைய ஊழியர்களை முப்பது கிலோமீட்டர் வரையான தூரத்திலிருந்து பணிக்கு அமர்த்தியுள்ளதோடு அதில் சில ஊழியர்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் இருப்பதாக அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதோடு அஹ், குறித்த ஊழியர்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தியுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி திருகோணமலையில் நடைபெற்ற தேர்தல் திணைக்களத்தின் நிறைவொன்றிற்காக மாவட்ட செயலக வாகனம் எரிபொருளுடன் வழங்கப்பட்டிருந்தும் தேர்தல் அலுவலகத்தினாலும் எரிபொருள் கட்டளை வழங்கப்படவில்லை. இன்னும் குறித்த கட்டளையின் மூலம் மாவட்ட செயலக வாகனத்துக்கு எரிபொருள் நிரப்பப்படவில்லை. குறித்த விடயம் தொடர்பாக மேலதிக அரசாங்க அதிபருக்கும் உதவி தேர்தல் ஆணையருக்கும் இடையில் பல கடித பரிமாற்றங்கள் நடைபெற்றதாக அறிய முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எரிபொருள் செலவுக்கான மிகை கொடுப்பனவாக வழங்கப்பட்ட பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் உதவி தேர்தல் ஆணையரால் வழங்கப்பட்ட போதும் அது மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே மன்னார் தேர்தல்கள் அலுவலகத்தில் பணியாற்றிய இரு உத்தியோகத்தர்கள் நீதியான விசாரணைகள் என்று இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையிலும் குறித்த உத்தியோகத்தர்களின் கடந்த ஆண்டிற்கான செயலாற்றுகை மதிப்பீடானது இழுத்தடிப்பு செய்தே வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னைய காலத்தில் குறித்த உத்தியோகத்தர்கள் தமது செயலாற்றுகை மதிப்பீட்டு அறிக்கையினை தாமாக வழங்கிய போது அவரிடம் காரண கடிதம் பெற்றுக்கொண்டே செயலாற்றுகை மதிப்பீடானது அனுப்பப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் மு- ஒரு மாவட்டத்தை போட்டு செயலகத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட செயலமர்வுகளில் வளவாளராக கலந்து கொண்டு அதற்கான கொடுப்பனவுகளையும் பெற்றுள்ளதுடன் குறித்த காலப்பகுதியில் தேர்தல் அலுவலக வாகனத்தை பயன்படுத்தி தேர்தல் அலுவலக கடமைகளை மாவட்டத்துக்கு செய்ததாக ஓட்டப்பதிவேடு எழுதியுள்ளதுடன் அதற்கான கொடுப்பனவுகளை சாரதியுடன் இணைந்து பெற்றுள்ளார். ஒரு பேருண்டு போட்டிருக்கு. பிற அந்த பே அந்த பிரதேசம் அந்த எக்ஸ் என்ற பிரதேச செயலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெற்ற செயலமருக்கு பிரதேச செயலக வாகனம் அவரை அழைத்து சென்றதுடன் வளவளவாளர் கொடுப்பனவுகளையும் பெற்றுள்ளார். எனினும் தமது அலுவலக வாகனம் பயன்படுத்தப்பட்டதாகவும் தேர்தல் கடமைகளுக்காக நா- அஹ், ஒரு எக்ஸ் என்ற பிரதேச செயலகம் சென்றுள்ளதாகவும் ஓட்டப்பதிவேடு எழுதி சாரதியுடன் இணைந்து சகல கொடுப்பனவுகளையும் தமது அலுவலகத்தில் பெற்றுள்ளார்.
ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முத்தரிப்புத்துறை தேவாலய திருவிழாவில் சாரதி கலந்து கொண்டிருந்தாலும் குறித்த தினத்தில் ஒரு இடத்துக்கு போட்டு களவிஜயம் செய்ததற்காக ஆவணங்கள் தயார் செய்து கொடுப்பனவுகளையும் பெற்றுள்ளனர். இந்நிகழ்வில் அரசாங்க அதிபரும் கலந்து கொண்டிருந்தார். இது தொடர்பாக குறித்த திருவிழா நிகழ்வு நேரலை மூலம் அறிந்து கொள்ள முடியும். அபிவிருத்தி உத்தியோகத்திற்கான வெற்றிடம் உள்ளதாகவும் அதற்காக இரண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டுக்கு பின்னர் நியமனம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டிருந்த நிலையில் மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றும் ஒரு பேரொண்ட போட்டு எக்ஸ் என்கிற அலுவலர் குறித்த வெற்றிடத்துக்கு இடமாற்றம் பெற முயற்சி செய்திருந்தார். எனினும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நியமனம் பெற்ற உத்தியோகத்தர் தற்போது சிபாரிசு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக வினாவிய போது இஸ்லாமிய அலுவலர் ஒருவரை தேர்தல் அலுவலகத்துக்கு நியமிக்க முடியாது என உதவி தேர்தல் ஆணையாளர் கூறியுள்ளார். சரி பாதியளவு இஸ்லாமியர்கள் வாழும் மன்னாரில் ஒரு இஸ்லாமியர் தேர்தல் அலுவலகத்தில் பணியாற்ற முடியும் என்பது இனவாதமாகாதா? ஒரு இனவாத உத உத உதவி தேர்தல் ஆணையாளராக தேர்தல் திணைக்களம் தொடர்ந்து அனுமதிக்குமாண்டு அது ஹைலைட் பண்ணியிருக்கிறீங்க. அதாவது இதுல இந்த இதுல ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு இந்த கடிதத்துல, ஏன் மதங்கள் சார்ந்து இதுல பிரச்சனை படினம்ன்றது. அடுத்ததாக கணவன் மனைவியாக அலுவலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் மனைவிக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டு மருத்துவ காரணங்களுக்காக இடமாற்றம் ரத்து செய்யப்பட்டது. எனினும் மருத்துவ காரணங்களுக்காக பிரயாணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள மனைவிக்கு பதிலாக கணவன் வெளிக்கள பணிக்கு சென்று விட்டு இருவரும் கொடுப்பனவுகளை பெறுகின்றனர். இது தொடர்பாக தேர்தல் அலுவலகத்திலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்ட அலுவலரிடமிருந்து விசாரித்து அறிந்து கொள்ள முடியும். ஓகே. தேர்தல் காலத்தில் சிசிஓ பார்ட்டி என ஒரு மதுவிருந்து நடைபெறுகிறது. இதற்காக தேர்தல் அலுவலகத்துக்கு நிதி ஏற்பாடு வழங்கப்படுகிறதா அல்லது இதற்காகவே வேறு வழிகளில் பணம் மோசடி செய்யப்படுகின்றதா? மது கலாச்சாரம் அரசு துறைகளில் ஊக்குவிக்கப்படுகின்றதா? தேர்தல் காலத்தில் மாவட்ட கணக்காய்வு அத்தியட்சர் அலுவலக ஊழியர்கள் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கடமையில் இணைக்கப்படுவதால் அவர்கள் மௌனித்து வைக்கப்படுவதாகவே கொள்ள முடிகின்றது. தேர்தல் காலங்களில் கிடைக்கும் அலுவ அனுகூலங்களுக்காக மதுவிருந்து போன்ற நடவடிக்கைகளை கூட தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் விடுகின்றனர். மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு அருகில் அதிகளவான அரச திணைக்களங்கள் இருந்தும் தேர்தல் கால கடமைகளுக்கு குறித்த அலுவலகத்தில் இணைப்பு செய்வதற்கு தூர பிரதேசங்களில் உள்ள அலுவலகங்கள் இணைக்கப்படுவதுடன் அவர்கள் வாகனங்களில் ஏற்றி இறக்கப்படும். இவர் எவ்வாறான செலவு கட்டுப்பாடாக அமையும்? இப்படிக்கு வன்னி ஊழல் ஒழிப்பு பிரஜைகள் குழுவா என்று போட்டு வன் மேலதிக தகவலை அறிய தொடர்பாக விசாரிக்க வேண்டியவர்கள் மாவட்ட செயலக கணக்காளர், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், நில அளவையாளர், காணி பயன்பாடு உதவி பணிப்பாளர், நிர்வாக உத்தியோகத்தர் என்று போட்டு ஒரு பேருக்கு, பிரதேச செயலாளர் என்று போட்டு ஒரு இடம் போட்டிருக்கு. அடுத்தது ஒரு இன்னொரு ஆளுடைய பேர் போடப்பட்டிருக்கிறது. அதை விட அஞ்சு பேர்ட்ட பேரும் ஏனைய மாவட்ட செயலக உத்தியோகத்திலிருந்து பெயர்கள் போடப்பட்டிருக்கிறது. ஆஹ் அது கீழே நல்லா எழுதியிருக்காங்க. பொதுவாக எங்களால் அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகளும் பரிந்துரைகளும் தேர்தல் அலுவலகத்தில் நிதியினை கையாள்வதற்கு சரியான பொறிமுறை இன்மையால் இவ்வாறான மோசடிகள் நடைபெறும் ஏது நிலைகள் உருவாகின்றது. தேர்தல் திணைக்களத்தில் உள்ளக கணக்காய்வு உத்தியோகத்தர் இருந்தாலும் அவர்கள் கணக்காய்வு நடவடிக்கைக்கு வரும்போது அவர்களை சிறப்பாக கவனித்து அனுப்புவதாகும். இதனால் கணக்காய்வு நடவடிக்கை தோல்வியடைய வாய்ப்புள்ளதாகவும் அறிய முடிகின்றது. நீதியானதும் நியாயமானதாக தேர்தலை நடத்த வேண்டிய திணைக்களத்தில் தேர்தல் காலத்திலாவது மாவட்ட செயலகத்துடன் இணைந்ததாக நிதி நடவடிக்கைகள் பெறுவதற்கு ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சிசிஓ பார்ட்டி நடைபெற்று முடிந்த தேர்தலில் வடமாகாணம் முழுவதும் நடைபெற்றதாக அறிய கிடைத்துள்ளது. சிசிஓ பார்ட்டி என்பது அனைத்து வாக்கெண்ணு நிலையங்களிலும் தலைமை அதிகாரிகளாக பணியாற்றும் ஏஆர்ஓக்களுக்கான தேர்தலுக்கு முன்னாட்களில் நடைபெறும் விருந்துபவாச விருந்துபசார நிகழ்வாகும். இவ்வாறான களியாட்ட நிகழ்வுகள் தேர்தல் முடிவுகளில் செல் செல்வாக்கு செலுத்துமா என்பது தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது எனக்கு விளங்கையில அது என்ன அப்படி ஒரு சிசிஓ பார்ட்டி ஒன்றை வைப்பது என்று பார்ப்போம். கிளிநொச்சி மாவட்டம் தொடர்பாக நாங்கள் சில விடயங்களை பார்வையிட்ட வேளையில் அங்கும் உணவானது பின்புறம் அமைந்துள்ள பழைய சிற்றுண்டி சாலையில் வைத்து இரவு நேர சமையல் சமைப்பதாகவும் அதற்குரிய பில் வேறு கடைகளுக்கு போடப்பட்டு அக்கடைகளிலிருந்து காசு பெற்றுக் கொள்வதாகவும் அறிய கிடைத்துள்ளது. இரவு நேர சமையலுக்காக இருவர் நியமிக்க உள்ளதாக நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இவ்விருவருக்கும் அமைய ஊழியராக சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அலுவலக மின்சாரமே சமையலுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதும் வடக்கின் பல மாவட்டங்களில் வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இரவு நேர உணவு சமைத்தே வழங்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவும் இந்த ஊழல் மோசடிக்கு உடந்தையா என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் பெறுகை நடவடிக்கை தொடர்பாக முழுமையான கணக்காய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆவணங்கள் சரியாக கோவைப்பட்டிருந்த போது கோவைப்படுத்தப்பட்டிருந்த போதிலும் அனைத்தும் போலியான ஆவணங்களாகும். கேள்வி பத்திரம் வழங்கிய பல வழங்குனர்களுக்கு தாங்கள் என்ன விடயங்கள் வழங்கினோம் என்பது தொடர்பாக தெரியாது. சில இடங்களில் வழங்குனரிடமிருந்து கையொப்பம் மட்டுமே பெறப்படுவதாக அறிய கிடைத்துள்ளது. சில சந்தங்களில் குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட வழங்குனரை கற்பனையில் மட்டுமே காண முடியும் என்று போட்டு ஒரு மொட்டை கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒரு தேர்தல் ஆணைக்குழு சம்பந்தமாக வன்னி ஊழல் ஒழிப்பு குழுவின் இது ஒன்று பேர் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன பேர் போட்டிருக்காங்க? வன்னி ஊழல் ஒழிப்பு பிரஜைகள் குழு என்று போடப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த இது. இப்ப என்ன பிரச்சனை என்றால், இவ்வாறான நான் ஏன் இதுல கோவப்படுறேன் என்றால், நீங்கள் ஒரு முதுகெலும்பு இதுல இனம் மதம் எல்லாம் எழுதி கதைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் ஒரு ஆளு இணைக்கல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அது ஒரு எனக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இது எழுதின நபர் வந்து ஒரு முஸ்லீமான்ற ஒரு சந்தேகம் ஒன்றையும், மற்றது இனப்பிரச்சனைகளால வாரதால எழுதப்பட்டிருக்கிறதா இப்படி ஊழல் என்று எழுதப்பட்டிருக்கிறதான்னு எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வருது. ஆனா உண்மை என்னென்றால், இப்படி ஏன் ஒரு விஷயம் ஒன்றை துணிந்து அடிபடணும்? இப்படி ஏன் நாங்கள் முதுகு பக்கம் இருந்து குத்துவான் ஒரு ஆளுக்கு? நாங்கள் பிரச்சனை இருக்கின்றா கையங்களமா வந்து நின்று அடிபட்டு அதை வழக்களுக்கு போய் நல்ல வழக்களுக்கு போய் நின்று சண்டை பிடிச்சு செய்யணும். அதுக்குரிய எதுவும் இல்லை. இது ஒரு மொட்டை கடிதமாகவே நான் கடந்து செல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் இதுக்குரிய அனுப்பினவற்ற பேர் ஊர் ஒன்றுமே இல்லை. இதான் அந்த கடிதத்தின் வந்தது. ஆகவே இதுவும் ஒரு ஒரு மொட்டை கடிதம் என்ற அடிப்படையில இதையும் நான் கடந்து போக ஆரம்பிக்கிறேன். ஆனால் அஹ், என்னென்றால் அது சி- மிகவும் கவலை அளிக்கிறது. இப்படியான ஒரு கம்ப்ளைனை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து துணிஞ்சு எழுத வேணும். எழுதி அதுக்குரிய ஆதாரங்களையும் எடுத்து நீங்கள் ஊழல் அஞ்ச ஊழல் ஆணைக்குழுவோ அல்லது எனக்கோ அனுப்பினீங்கன்னா, சும்மா வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்ற பேர்ல அப்படி இப்படி எல்லாம் அஹ், இந்த கடிதங்களை அனுப்பாம எழுதினா அவங்க அவங்க அனுப்பியிருக்க சான்ஸ் இல்லை அந்த கடிதம். அஹ், அஹ், ஆனால் இப்படி அனுப்பாம நீங்கள் துணிஞ்சு செய்யாமல் இப்படி வர மொட்டை கடிதங்களை என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெரும்பாலும் ஒரு தனிப்பட்ட கோபங்கள் காரணமாக, குரோதங்கள் காரணமாக அனுப்பப்படுகிற கடிதமாகவே நினைக்கிறேன். ஆகவே இதை என்னால் இதுக்கு மேலாதிகமாக என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இவ்வாறான கடிதங்களை இனிமேல் அனுப்பாமல், அம், என்னடா நீங்க நினைக்க கூடாது நான் இதுல கொண்டு வாட்சி போட்டு அங்க போய் நின்று அடிபட்டு பிரச்சனைப்பட்டு திருப்பியும் ஒரு வழக்கு எழுத வேண்டும் வேண்டு இல்ல, தெளிவாக இருக்கிறேன் இப்ப. அதேபாரான மொட்டை கடிதங்களை எங்களுக்கு அனுப்புறதை விட்டு போட்டு ஒரு சாதாரணமான பொருத்தமான க- விதத்துல ஒரு ஜேபியோ அல்லது ஒரு பிரசித்த நொத்தாரி சைன் பண்ணி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தொடர்ந்து உங்களோட ஃபோன் நம்பர், ஐடென்டி கார்டு நம்பரோட அந்த கடிதங்களை அனுப்புங்க. அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கலாம்.